Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் விலாக் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து பேர் வைக்க போகிறோம். எல்லோரும் கிளம்பி வந்து சீக்கிரமாகவே நைன் ஓ கிளாக்கே சர்ச்சுக்கு போயிட்டோம். ஸோ அங்கே வந்து நாங்கள் வெளியே தான் உட்காந்துருந்தோம். ஏன்னா பாப்பா கீழே அழுதானா மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் பாப்பா வந்து சமத்தா தூங்கிட்டா அழகாக. ஸோ அவளுக்கு வந்து வீட்டிலேருந்தே நல்லா ஃபீட் பண்ணி தான் கூட்டிகிட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதனால நல்லா தூங்கிட்டா அவள். உள்ளே போய் ஃபோட்டோஸ் அவ்வளோ எடுக்க முடியல. ஸோ பாப்பா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மித்ரா ஹெர்லின் ஹெலினா, இதுதான் அவளோட பேர். ஸோ அத்தையும் மாமாவும் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து ஹோட்டலில் தான் மதியானம் லஞ்சு இது பண்ணியிருந்தோம். அதனால் போனோன்னு பாப்பாவுக்கு ட்ரெஸ் மாற்றி அவளை வந்து ஃபீட் பண்ணி தூங்க வச்சாச்சு. அதுக்கப்புறமா நானும் சாப்பிட்டுட்டேன். ஏன்னா பாப்பா கிட்ட அழுதானா அவளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்புறமா மற்றவங்களாம் சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ நாங்கள் வந்து லெவன் தேர்ட்டிக்கே போயிட்டோம். ஆனால் லன்ச் வந்து டுவெல் ஓ கிளாக் தான். ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லோரும் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்து அதுக்குள்ளே வந்து லஞ்சு ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தோடனே ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு அவள் கூட கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜாலியாக இருக்கான்னு தெரியும். ஆனால் வந்து நாளைக்கு ஊசி போடணும், அதனால கொஞ்சம் பயமாக இருந்தது. ஸோ விளாண்டுட்டு அவள் தூங்க ஆரம்பிச்சிட்டா. வெயில்னால கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அவளை தூங்க வச்சேன். எவ்வளோ பேர் இது மாதிரி கையில் வந்து மருதாணி போட்டு அவங்க அவங்க பேர் இல்லை ஃபேமிலி பேர் எழுதுறீங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ காலையில் இப்போ தூங்கி எழுந்திரிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து பாப்பா ஊசி போட போகணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு வேக்சின் எப்படி அழுவ போகிறான்னு தெரியல. காலையில் டீ குடிச்சிட்டு அதுக்குள்ளே பாப்பா எழுந்திரிச்சிட்டா. ஒரு வாட்டி ஃபீட் பண்ணிவிட்டு குளிக்க வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். ஹாஸ்பிட்டலில் வந்து அவ்வளோ அழுவலை. ஊசி போட்ட அந்த ஒரு ஒரு ஒன் மினிட் அழுதா அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக பயங்கர அழுகை. நானும் அம்மாவும் மாற்றி மாற்றி பாப்பா வச்சுட்டே இருந்தோம். இப்படி வச்சுருந்தா அவ்வளோ வலிக்காது அப்படின்னு சொன்னாங்க. கால்னால காலை மடக்கி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம்
எந்தி புள்ளார் எந்தி புள்ளார் எந்தி புள்ளார் எந்தி புள்ளார் எந்தி புள்ளார் எந்தி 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 எந்தி. ஓ.
இது மாதிரி அம்மாவும் பாப்பாவும் விளையாடுவாங்க. இது வந்து ஃப்ளாஷ் கார்டு. பாப்பா ஃபஸ்ட்டு இது அவ்வளோ இதாகல. ஆனால் இப்போ வந்து எவ்வளோ ஜாலியாக விளையாடுறான்னு பாருங்கள். உங்கள் மாதிரி குட்டீஸ் இருந்தாங்கன்னா இது மாதிரி வாங்கி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. Bye.